மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர். அரசு மருத்துவமனையிலே முதலுதவி செய்து அதற்கு மேல் அங்கு பார்க்க முடியாது என்பதனால் லண்டனுக்கு மருத்துவமனைக்கு அவரை விமானத்திலே மாற்றினார்கள். அங்கு ஓராண்டுகள் நினைவில்லாமல் அந்த பெண்மணி இருந்தாள். ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு சிறிது சிறிதாக முன்னேற்றம் அடைந்து அப்புறம் முழுது உடல்நிலை பெற்ற பிறகு உலகம் முழுதும் சுற்றுப்பயணம் செய்து பெண் கல்லூரியை வலியுறுத்தி வந்தார். அதனால் அவருடைய சேவையை பாராட்டி நோபல் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. உலகத்திலேயே மிக குறைந்த வயது, அதிலும் 18 வயதுக்கு கீழ் நோபல் பரிசு பெற்ற ஒரே பெண்மணி யார் என்றால் மூசி யூசுப் சாய் மலாலா தான். ஏன்னா இப்போ இங்கேயே உங்களை பார்த்துருப்பீங்க, 17 18 வயதை அடையக்கூடிய மாணவர்கள் இருக்கிறீர்கள். ஆனால் அந்த 18 வயதுக்கு கீழே அந்த பெண்மணி அவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்கிறார்கள் என்பதை பாராட்டி அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபை மலாலா டே, மலாலா தினம் என்று ஒரு நாளை அறிவித்தது. அதனால் மன தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால், முயற்சி இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதை மலாலா வாழ்விலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் சூடுபட்டு உயிர் பிழைத்தால் அதோடு போயிடுவாங்க, போதும் நம்ம செய்த பணி என்று. அப்படி அல்ல, அந்த பெண்மணி தொடர்ந்தாள். அடுத்ததாக சரித்திர நாயகன் அப்துல் கலாம் பற்றி சில தகவல்களை சொல்ல வேண்டும். அப்துல் கலாம் என்னுடைய மனம் கவர்ந்தவர். நான் அப்துல் கலாம் பற்றி 3 ஆண்டுகள் தகவல்களை சேகரித்து அப்துல் கலாம் பற்றிய 1000 தகவல் என்ற புத்தகத்தை வெளியிட்டேன். 1000 தகவல் அப்துல் கலாம் பற்றி. It took 3 years for me to collect the materials, அதை சேகரிப்பதற்காக. அதில் அப்துல் கலாம் 3 துறைகளில் சிறந்து விளங்கினார். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துறையில் சிறந்து விளங்குறதே கஷ்டம். எந்தெந்த 3 துறை சொல்லுங்கள் பார்ப்போம். அப்துல் கலாம் சிறந்து விளங்கிய 3 துறைகள் என்ன? ஏவுகணையில் சிறந்து விளங்கினார். அதனால ஏவுகணை நாயகன், மிசைல் மேன் என்று சொன்னார்கள். அணுகுண்டு துறையிலே சிறந்து விளங்கினார். செயற்கைக்கோள் அனுப்புவதிலே சிறந்து விளங்கினார். ஆக 3 துறைகளிலே சிறந்து விளங்கிய ஒரே விஞ்ஞானி யார் என்றால் அப்துல் கலாம் தான். அப்துல் கலாம் எங்கு படித்தார்? ராமேஸ்வரத்திலே ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளியிலே தான் படித்தார். அப்போ மாணவர்கள் வந்து படிக்கும்போது ஆசிரியர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அப்துல் கலாமுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணமாகும். அப்துல் கலாம் படித்துக் கொண்ட பொழுது அவரும் ராமநாதபுரம் அந்த கோயிலினுடைய குருக்கள், தலைமை குருக்கள், அவருடைய பையனும் 2 பேரும் தோழர்கள். 2 பேரும் அருகருகே ஒருந்து பக்கத்திலே அமர்ந்து கொள்வார்கள். ஒருவர் குடுமி வைத்திருந்தார், ஒருவர் குல்லா வைத்திருந்தார். ஒரு ஆசிரியர் வந்தவர் 2 பேரையும் பிரித்து வைத்து விட்டார். ஆனால் அவருடைய தகப்பனார் லட்சுமண சாஸ்திரி அப்படிங்கிற குருக்களும் அதே மாதிரி அப்துல் கலாமுடைய அப்பாவும் அந்த ஆசிரியரை கூப்பிட்டு, இங்கெல்லாம் மத வேற்றுமை எல்லாம் கிடையாது, நாங்கள் எல்லாம் சகோதரர்களாக பழகி கொண்டிருக்கிறோம், இது போன்ற விஷமான விஷத்தை விளைவிக்கின்ற செயல்களை செய்யாதீர்கள் என்று சொன்னார். அதே போல சிவசுப்பிரமணிய ஐயர் என்பவர் அவருக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார், பறவை எப்படி பறக்கிறது என்று. அப்போ எல்லா மாணவர்களும் தலையாட்டிட்டாங்க, புரியுதா புரியுதான்னா ஆமாம் ஆமாம் புரியுது அப்படின்னு சொல்லி. அப்துல் கலாம் மட்டும் எனக்கு புரியவில்லை என்று சொல்லிவிட்டார். உடனே ஆசிரியர் அதிர்ச்சி அடைந்தார். என்ன இன்னும் 40 பேரில் 30 பேர் புரியுதுன்றாங்க, இந்த ஆள் இவன் மட்டும் புரியலைங்கிறானே அப்படின்னு சொல்லி. பட் ஆசிரியர் அதை தப்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு நாள் ராமேஸ்வரம் கடற்கரைக்கே அழைத்து சென்று பறவைகள் பறப்பதை காட்டி அந்த பறவைகள் எவ்வாறு பறக்கின்றன என்ற பாடத்தை விளக்கி காட்டினார். அது மட்டுமல்ல, அவர் வீட்டில் ரேஷன் உண்டு. இரவு 9 மணி வரை தான் மண்ணெண்ணெய் வைத்து விளக்கி படிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நாள் முழுதும் வேலை பார்த்தவர். காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பார். ஒரு சிலோன் சாமியார் கணிதம் சொல்லிக் கொடுப்பார். அது குளிச்சுட்டு போகணும். அதுக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்தவுடனே தொழுக போவார். அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், அப்போ தனுஷ்கோடி இருந்தது, அதனால் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப நேரம் ரயில் நிற்காது. அந்த ரயில் நகர்ந்து கொண்டிருக்கையிலே தினமணி பேப்பர்கள் எல்லாம் எடுத்து வீடு வீடுக்கு சென்று போட்டு, அதே மாதிரி மாலை வேளையில் அதற்கான பணத்தை சேகரித்து இரவு 8 மணிக்கு மேலே தான் படிப்பார். 9 மணிக்கு மேல் மண்ணெண்ணெய் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ வீட்டு பாடம் செய்வதிலே சுணக்கம் இருந்ததுனால அவருடைய வகுப்பு ஆசிரியர் ஒரு முறை அவனிடம் கேட்ட பொழுது, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் 9 மணி வரை தான் விளக்கரிக்கலாம் என்று சொன்னார். உடனே அவருடைய வகுப்பு ஆசிரியர், அந்த காலத்தில் ஆசிரியர்கள் அப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள், அவருடைய இல்லத்திற்கு சென்று, உங்கள் பையன் நன்றாக படிக்கிறான், நேரம் நீங்கள் விளக்குக்கு எண்ணெய் கொடுக்காதனால அவனால் கணக்கு செய்வதிலே சிரமங்கள் ஏற்படுகின்றன, அதிக நேரம் நீங்கள் மண்ணெண்ணெய் கொடுக்க வேண்டும், பின்னாளில் அவன் உயர்ந்த பதவிக்கு வருவான் என்று கூறினார். அதன் பிறகு அவர் வீட்டிலே 9 மணிக்கு பிறகு அந்த மண்ணெண்ணெய் அதிகமாக வழங்கி அந்த விளக்கிலே படிப்பதற்கு அனுமதி தந்தார்கள் என்பது ஒன்று. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அன்னைக்கு அவர் ஆசிரியர் கூறியது போல மிகப்பெரிய ஆளாக வருவான் என்று இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். அது மட்டுமல்ல, தினமணி பேப்பர் போட்டவர் தினமணி தலையங்கத்திலே இடம்பெற்றார். டெல்லியிலே துவக்கப்பட்ட தினமணி பதிப்பை அவர்தான் தொடங்கி வைத்தார். இன்னும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு 2-3 நிகழ்வுகளை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதாவது அவருடைய தாயார்
இல்லையா?
சப்பாத்தி சுட்டுக் கொண்டு இருக்கிறார், இவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் அவருடைய அண்ணன் அப்துல் கலாமை கூப்பிட்டார். கூப்பிட்ட பிறகு
கேட்க நல்லா தான் இருக்கு.
அப்துல் கலாமை கூப்பிட்டார். கூப்பிட்ட பிறகு, என்னடா நீ பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னோடனே, அம்மா தருகிற சப்பாத்தி சுவையாக இருக்கிறது, அதனால் நான் சாப்பிடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவருடைய அண்ணன் சொன்னார், டேய் உனக்கு நல்லா இருக்கு நீ சாப்பிட்ற, நம்ம வீட்டில் குறிப்பிட்ட அளவு கோதுமை மாவு தான் உண்டு, குறிப்பிட்ட அளவு சப்பாத்தி தான் உண்டு, அதனால் அதற்கு மேலே நீ சாப்பிட்டீன்னா பின்னாடி பட்டி கிடக்கணும், யார் அதை பட்டினி கிடப்பா அப்படின்னா எல்லாம் தந்திருந்த அம்மா என்று சொன்னார். அதன் பிறகு அப்துல் கலாம் அங்கு மட்டுமல்ல உலகெங்கிலும் எங்கு சென்றாலும் எல்லாருக்கும் உணவு இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு தான் சாப்பிடுவார் என்பது ஒன்று. இன்னொன்று என்னன்னா சகிப்புத்தன்மை. ஒரு நாள் அவங்க அம்மா சப்பாத்தி சுட்டதில் கருகி போச்சு. அந்த கருகி போன சப்பாத்தியை அவங்க அப்பா சாப்பிட்றாரு.
அப்போ அப்துல் கலாம் கேட்குறார், ஏப்பா கருகி போன சப்பாத்தியை சாப்பிட்றியே அப்படின்னு. அவருடைய தகப்பனார் சொன்னார், உங்கள் அம்மா நாள் முழுவதும் வேலை செய்கிறார், வெளியே வேலை செய்து பணம் ஈட்டுகிறார், வீட்டிலும் வேலை செய்து நமக்கெல்லாம் உணவளிக்கிறார். அதனால் அவர் செய்த கருகி போன சப்பாத்தியை கருகிவிட்டது என்று சொன்னால் மனம் வருந்துவார். நமக்கென்ன சிறிது நேரம் சிரமமாக இருக்கும், மல்லுக்கட்டி சாப்பிட்டு விடலாம், இதனால் அடுத்தவர்களுக்கு மனம் நோகாது என்று சொல்லி அதை அப்துல் கலாம் வாழ்விலே கடைப்பிடித்தார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் எங்கே அப்படின்னு சொன்னால் சென்ட் ஜோசப் காலேஜில் தான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறார், புனித வளனார் கல்லூரி திருச்சியிலே. அப்புறம் இஸ்லாமியர்கள் எல்லாம் அசைவ உணவை சாப்பிடுவார்கள். ஆனால் இவர் அந்த பள்ளிக்கு சென்ற பொழுது அங்கு வந்து சைவ உணவையே வந்து சாப்பிட்டார். ஏன் அப்படின்னு சொன்னால் அசைவ உணவுக்கும் சைவ உணவிற்கும் வித்தியாசம் 5 ரூபாய். அந்த 5 ரூபாய் குறையுமே என்பதற்காக சைவ உணவையே சாப்பிட்டு வாழ்நாள் முழுவதும் சைவராகவே இருந்தார். இன்னொன்று என்றால் அவருடைய படிப்புக்கு உதவி செய்தவருடைய அக்கா ஜொஹீரா, ஜொஹீராவுடைய நகைகளை அடகு வைத்துத்தான் அவர் படித்தார். அப்படி படிக்கையிலே அவர் சென்னையில் எம்ஐடி என்ற கல்வி நிறுவனத்திலே படித்து கொண்டிருக்கிறார். அப்போ படித்து கொண்டிருக்கையிலே ராமேஸ்வரத்திலே மிகப்பெரிய புயல் ஏற்படுகிறது, உயிர் சேதங்கள் ஏற்படுகின்றன, போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டு துண்டிக்கப்படுகிறது. அதனால் ராமேஸ்வரம் தீவை பற்றிய தகவல்களே வெளியே தெரியவில்லை. அப்பொழுது அப்துல் கலாம் வந்து அவருடைய ஊரிலே வந்து அவருடைய பெற்றோர்களை பார்த்து செல்ல வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவரிடம் பணம் இல்லை. உடனே அன்றைக்கு இன்னைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடத்துல மூர் மார்க்கெட் என்று ஒன்று இருந்தது. அதிலே பழைய புத்தகங்களை எல்லாம் வியாபாரம் செய்வார்கள். ஒரு பழைய புத்தக கடைக்கு சென்றார். இவர் பரிசு பெற்ற ஒரு புத்தகத்தை கொடுத்து கொண்டு 50 ரூபாய் வேண்டும் என்று கேட்டார். அந்த கடைக்காரர் அந்த புத்தகத்தை பார்த்துவிட்டு, அது வந்து அந்த காலத்திலேயே 350 ரூபாய் விலை உள்ளது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரே பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம், அதனுடைய துணைவேந்தர் ஏ. லட்சுமணசாமி முதலியார் அவ்வளவு பெரியவர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த விலையுயர்ந்த நீ பரிசு பெற்ற புத்தகத்தை விற்கிறாய் என்றால் என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, இந்த மாதிரி நான் ராமேஸ்வரம் சென்று என் பெற்றோரை பார்க்க வேண்டும், என்னிடம் பணம் இல்லை என்று கூறினார். அதனால் அப்துல் கலாமுக்கு இடம் அவர், நீ நன்றாக படிக்கிற மாணவனாக இருக்கிறாய், உனக்கு எவ்வளவு வேண்டும்? 50 ரூபாய். 50 ரூபாய் கொடுத்து இந்த புத்தகம் இங்கேயே இருக்கும், நீ எப்பொழுது வேண்டாலும் திரும்பி பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி, அதே மாதிரி அப்துல் கலாம் அவருடைய ஊருக்கு வந்து பெற்றோர்களெல்லாம் பார்த்துவிட்டு திரும்ப பணத்தை வாங்கி கொண்டு நேரே மூர் மார்க்கெட் சென்று அந்த புத்தகத்தை சென்று வந்தார். புத்தகத்தை நேசித்தவர். இளைஞர்களால் இந்தியாவை மேம்படுத்தலாம் என்று கூறியவர்கள் இருவர். ஒன்று விவேகானந்தர், அவர்தான் சொன்னார், 100 இளைஞர்களை கூட நான் இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன். அடுத்து இளைஞர்கள் மீது தன்னம்பிக்கை வைத்தவர் யார் என்றால் ஏவுகணை நாயகர் அப்துல் கலாம் தான். அவர்தான் சொன்னார், எல்லோரும் இந்தியாவில் ஜனத்தை அதிகம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் ஜனத்தொகை அதிகம் என்றால் இளைஞர்கள் அதிகம். இளைஞருடைய சக்தி அதிகமாக உள்ள நாடு இந்தியா தான். இளைஞர் நினைத்தால் எதையெல்லாம் சாதிக்கலாம் என்று கூறி மாணவரிடையே அதிகம் உரையாடியவர். ஜனாதிபதியாக இருந்தபோதும் ஜனாதிபதி பதவிக்கு பிறகும் வகுப்புகளை எடுத்தவர்.
மாணவர்களுக்காக பல்வேறு வெப்சைட் வச்சு இருந்து அதில் பல பேர் இருந்து அதில் ஒரு பெண் கேள்வி கேட்டது கூட அது புத்தகத்தை அவருக்கு சமர்ப்பித்திருக்கிறார். அதனால் அப்துல் கலாம் வந்து ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்தாலும் தன்னம்பிக்கையாலும் தன் முயற்சியாலும் நாடு போற்றும் உலகம் போற்றும் அறிவியல் அறிஞராக திகழ்ந்தார். அது மட்டுமல்ல, ஐநா சபையிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்ம மாவட்டத்திலே தோன்றிய கணியன் பூங்குன்றனாரின் பாடலை உலகம் முழுவதும் அறிய செய்த பெருமைக்குரியவர் அப்துல் கலாம். எனவே நீங்கள் இந்த எதிர்காலத்திலே மலாலாவை போல், அப்துல் கலாமை போல் முயற்சி செய்து மிகப்பெரிய அளவிலே சாதனைகளை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.